நேற்று எங்கள் கம்பெனியில் ஒரு பெண்ணோட முந்தானை ஏர்கூலரில் மாட்டிக்கிச்சுங்க. ஏர்கூலர்னா சாதாரண ஏர்கூலர் கிடையாது, ராட்சச ஏர்கூலர். டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாக வந்து அனல் அடிக்கும். அதுக்காக வந்து அனல் அடிக்காமல் இருக்காங்க, அந்த ஏர்கூலர் வச்சிருக்காங்க. நம்ம தலைக்கு நேராக இருக்கும் அந்த ஏர்கூலர் வந்து நம்ம நின்னா நம்ம தலைக்கிட்ட இருக்கிற மாதிரி அது ஒரு உணர்வு தெரியும். அந்த அளவுக்கு கிட்ட இருக்கும். அது பெரிய ராட்சச ஏர்கூலர். அது வந்து அதில் வந்து அவங்க கூட மாட்டி ஆளையே உள்ளே இழுக்கிற அளவுக்கு ஒரு அபாயம் ஏற்பட்டுச்சு நேற்று. அப்புறம் வந்து பிட்டரெல்லாம் கூட்டு வந்து அப்புறம் சரி பண்ணி அதை எடுத்தாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, முந்தானி சொருவனா உங்களுக்கு என்ன பிரச்சனை? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த புது பணக்காரங்க இருக்குது பார்த்தீங்களா, புது பணக்காரங்க அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏற்கனவே ஏழையாக இருக்கும்போதுலாம் அந்த முந்தானை சொறி வச்சிருப்பாங்க. கொஞ்சம் காசு கையில் வந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அந்த முந்தானை தொங்க விட்டுருவாங்க. இது எங்கள் ஊரில் நடக்கிற பழக்கம், நானும் பார்த்துருக்கிறேன். அதே போல் சில பேருக்கு இந்த முந்தானை தொங்க விட்டா பெரிய ராயல் ஃபேமிலி கெத்தாக இருப்பாங்க தெரியல, கெத்துக்காக தொங்க விட்டுறது. இந்த மாதிரி ரெண்டு விபத்துங்க. எங்கள் வீட்டு விசேஷம் வந்து வீடு குத்துற போகிற விசேஷத்துக்கு ஒன்று போயிருந்தேன். அந்த வீடு கொடுத்துட்டு போன விசேஷத்தில் ஒருத்தவங்களோட முந்தானை வந்து விளக்கில் பிடிச்சி எரியுது, பிடிச்சி அவுக்கிற அவிச்சு அந்த அபசம் மாதிரி ஆகிப்போச்சு அன்றைக்கி அந்த விசேஷத்தில். பார்த்தோம்னா அந்த பிடிச்சி எரியுது புடவை, கையில் ஒரு குழந்தை வச்சிருக்காங்க. பிடிச்சி பின்னாடி இருந்தவங்க அப்படி இப்படி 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 நெச அப்படியே புடவை நெசிக்கு அவங்க கையெல்லாம் காயமாயிடுச்சு. ஏன் என்ன செய்றீங்க? அதே போல் எங்கள் வேனில் கூட பாருங்களேன், சில பேர் வந்து முந்தானை சொருக மாட்டாங்க. அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே இறங்குவாங்க. மேடம் அவங்க இறங்குற வரைக்கும் நாம நிற்கணும். ஏன்னா காரணம் என்னன்னா, அவங்க இறங்க இறங்க ஒரு ஒரு படிக்கட்டா இறங்க இறங்க அந்த முந்தானே ஒரு ஒரு படிக்கட்டாக இறங்கி வரும். அப்படியே புடவை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா தாவி தாவி வரும். நாம காலை வச்சோம்னு வச்சுக்கலாம், நாமளும் விழணும் அவங்களும் விழணும். ஏங்க ஏன் பெண்கள்லாம் இப்படி இருக்கீங்க? தயவு செஞ்சு எத்தனை விபத்துக்களை சந்திச்சாலும் இந்த பெண்கள் வந்து முந்தானி சொருவே மாட்டுறாங்க. தயவு செஞ்சு முந்தானி சொருங்க.